Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். Udhayanidhi, Vijay, seeman, Anbumani, Annamalai இவர்கள் 5 பேரிலும் யார் மீது நம்பிக்கை இருக்கிறது, யாருடைய அரசியல் தமிழ்நாட்டிற்கு உகந்ததாக இருக்கும் என்று மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நம்மளுக்கு உதயநிதி தான்மா.
எதனால?
அவர் தான்மா இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் ஒரு இதுவாக இருக்கார், அதனால் அவர் தான்மா, உதயநிதி தான். அவர் எல்லாமே செய்வார்மா. இப்போ யங்ஸ்டர்ஸுக்கு நிறைய செய்கிறாரு. இப்போ வேலை வாய்ப்பு இதெல்லாம் நிறைய அவங்க தான் அறிமுகப்படுத்தி இருக்காங்க. மற்ற எது யாருமே எதுவும் பண்ணதில்லை. இப்போ நிறைய எக்ஸாம் நான் கூட எக்ஸாம் எழுதிட்டு தான் இருக்கேன். இப்போ கூட கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் எழுதிட்டு தான் இருக்கேன். அதனால் வந்து வாய்ப்பு இருக்குது.
ஸ்டாலின் தான், உதய ஸ்டாலின் தான் பிடிக்கும்.
நல்லது செய்யணும்னா மு.க. ஸ்டாலினும் உதயநிதி தான் எங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவன் தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போதே நல்லா தான் செஞ்சுன்னு இருந்தார். ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணியிருந்தார், எல்லாம் இது பண்ணியிருந்தார். இப்போ துணை சிஎம்மாக இருக்கும்போது இப்போது ரெஸ்ட்டு கூட கிடையாது. சிஎம்மோட இப்போ இவர் தான் டபுள் மடங்கு சுற்றுறாரு, வெளியே எல்லாமே பார்க்குறாரு. இதோ மழை டைம்லாம் கூட இப்போ அவர் தான் சுற்றி எல்லா இடமும் ஏதோ வேளச்சேரி கைவெளியெலாம் கூட போய் சுற்றி பார்த்துட்டு தானே வந்தார். எல்லாமே இது வரைக்கும் கலைஞர் இருந்தார். கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் இப்போது துணை சிஎம்மாக உதயநிதி இருக்கார். இவரும் செய்வார். அம்மா அப்படி பார்த்தா யார் தாம்மா குடும்பமாக இல்லை, எல்லாருமே குடும்பமாக தாம்மா இருக்கிறாங்க. இப்போ ஜெயலலிதா இருந்தாங்க, இருக்கிற வரைக்கும் ஒன்றும் தெரியல. இப்போ ஜெயலலிதா போனாங்க, இப்போ அந்த கட்சியில் யாருமே யார் தலைமைன்னு எதுவுமே தெரியாமல் தானே இருக்கிறாங்க. அதனால் நம்ம அவங்கள வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? இவங்க குடும்பம் குடும்பமாக இருந்தாலும் மக்களுக்கும் பண்ணின்னு தானே இருக்கிறாங்க. இப்போ பெண்களுக்கு ஃப்ரீ பஸ்ஸு கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் வேறு 1000 ரூபாய் அலௌன்ஸ்மெண்ட் பண்ணால் அந்த மாதிரி நிறைய ஸ்கீம் வருதுல்ல. அதனால் அவர் தான் பெஸ்ட்டு.
நல்லா சிறப்பாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. தன்னம்பிக்கை எங்களுக்குள்ளே வந்துருச்சு. அது ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. இருக்குது, அதை எதுவும் நாங்கள் ஒன்று ஒன்றும் சொல்ல முடியாது. எல்லாமே பிடிச்சிருக்கு.
அவர் எவ்வளோ காலமாக இருக்காருப்பா, அதெல்லாம் நான் சொல்லுவேன். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். கை கால் வராது போச்சு, எல்லாத்துக்கும் பண்ணுவார். துணை முதலமைச்சர் தான் இருக்கணும். இது நம்ம சைஸு திரும்ப இருக்கும்.
அவங்களாம் இப்போ புதுசாக வரவங்கம்மா. அப்போ ஆதி காலத்துலேருந்து எங்களுக்கு நல்லா பார்த்தாங்க, கொண்டாங்க, செஞ்சாங்க. அவங்க தான் எனக்கு முக்கியம்.
அவர் படித்தவர், நல்ல அறிவாளி, ஒரு நல்ல நல்ல விஷயத்தை அமைச்சராக இருக்கும்போது நல்ல ஸ்கீமை கொண்டு வந்தார். நல்ல நிறைய நாட்டு மக்களுக்கு நிறைய பண்ணியிருக்காரு.
நம்பிக்கை கிடையாது. சினிமா இதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கையே, டோட்டல் நம்பிக்கையே கிடையாது. எங்களுக்கு தெரிஞ்சது வந்து உதயசூரியன் ரெட்டையில தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. இதுதான் எப்பவுமே வரும். அதனால் வந்து இதெல்லாம் வந்து எப்போ இதெல்லாம் வந்து காற்றுல வரும், காற்றுல போகும். அதனால் அதை பற்றி பேசாதீங்க.
அம்மா அப்படி பார்த்தா ஸ்டாலினுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, ஜெயலலிதாவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, எல்லாருக்கும் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஃபேன் பேஸ் இருந்துன்னு தான்மா இருக்கும். அதை வச்சு நம்ம எதுவுமே கால்குலேட் பண்ண முடியாதுல்ல. அம்மா எல்லாருமே சொல்கிறது தான்மா அது.
எல்லாருமே சொல்கிறது அவர் வந்த பிறகு தானே அவர் என்ன செய்கிறாருன்றது நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதை ஃபாலோ பண்ண முடியும்.
அவங்க இப்போ தான் புதுசாக வரேன்றாங்க. இவ்வளோ நாள் ஆண்டவங்க யார்?
அது வேஸ்ட்டு வேஸ்ட்டு வேஸ்ட்டு. seeman Vijay இல்லை பரவாயில்ல இருக்கலாம், விஜய் பரவாயில்ல இருக்கலாம். ராமதாஸ் இவங்க வேஸ்ட்டு.
சும்மா பேச்சு அவங்களதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து வீரியமான பேச்சு தான் இருக்குமா தவிர செயலில் ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேருக்கு மேலேயுமே அண்ணாமலையாக இருக்கட்டும் சீமானாக இருக்கட்டும், அவங்க சும்மா வாய் பேச்சு தான்.
அவங்க மேலாம் எதுவும் இல்லைம்மா. seeman என்ன பேசுகிறாருன்னு அவருக்கே தெரிய மாட்டேது. காலைல ஒன்று பேசுகிறாரு, மதியம் ஒன்று பேசுகிறாரு. அப்புறம் நம்ம என்ன சொல்கிறது அவராட்ட? அதுவும் நம்மளுக்கு இது இல்லைம்மா.
அதே ஒரு இதுவாக தான் பார்க்க முடியும். ஏன்னா வந்து நல்லது செய்கிறவங்களை வந்து குறை சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அது பேசக்கூட அது அவரை தான் கொச்சமாக நினைக்க வேண்டியதாக இருக்குது.
எல்லாருக்கும் தான் எம்ஜிஆருக்கு ரசிகர் இருந்தாங்க. எம்ஜிஆர் மாதிரி வந்துட முடியுமா? எம்ஜிஆர் ஒரு எம்ஜிஆர், ஒரு கலைஞர், ஒரு ஜெயலலிதா அம்மா, ஒரு மு.க. ஸ்டாலின், ஒரு உதயநிதி தான். அதனால் வந்து அதெல்லாம் வந்து பேஸ் பண்ண முடியாது.
கண்டிப்பாக அனுபவம் மக்கள் இது செய்யணும் அதை செய்யணுன்ற ஒரு அனுபவம் இருக்காது. ஏதோ நம்ம வந்தோம்பா, ஏதோ நம்ம ஒரு இடத்த தக்க வச்சுக்கணும், அந்த ஒரு பாணியில் மட்டும்தான் அவர் செயல்படுவார். அவசரம் சிந்தனை பூர்வமாக செயல்பட மாட்டார். இது வரைக்கும் சிந்தனை பூர்வமாக கிடையாது. அடுத்த டைமும் இருப்பாரான்லாம் தெரியாது. ஆனால் இந்த காலம் அவரை வந்து ஏற்படுத்தினா, இந்த அனுபவம், காலம், இந்த சூழ்நிலை இதெல்லாம் வந்து ஏற்படுத்தினா உருவாகலாம். ஆனால் வாய்ப்பு எல்லாம் இல்லை. ஒரு இடத்த பிடிப்பாருன்னா வாய்ப்பு கம்பல்சரி கிடையாது.
1000 பேசுவாங்க, மக்களுக்கு தெரியுங்க எது எதுன்னு, யாருக்கு ஓட்டு போடணும்னு மக்களுக்கு தெரியும். அதனால் அடுத்த வாட்டியும் dmk தான் வரும், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நிறைய வாய்ப்பு இருக்குது, பண்ணதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
முடியாது, ஓட்டு வாங்கவே முடியாது. அதை நான் சொல்கிறேனே, அவர் மனசுலேயே இந்த சிந்தனை வரணும். நம்ம காலடி எடுத்து வச்சுட்டோம், நம்ம அரசியலில் காலடி எடுத்து வச்சுட்டோம், அப்போ மக்கள் சார்ந்து மக்களோட பிரச்சனை என்ன அப்படி தேடி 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 போகணும். அப்போ தேடி போகும்போது தான் மக்கள் தேடுவாங்க, விஜய் அவர்களை தேடுவாங்க. சும்மானா வெறுமனமே வந்து நம்ம ஏதோ வந்தோம் ஏதோ போனால் சும்மா பிரம்மாண்டத்தை காட்டணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வரக்கூடாது. யாரும் சும்மா யாராக இருந்தாலும் சரி, அடிப்படை மக்களிருந்து அவரவர் ஸ்டார் வந்து அத்தனை பேரும் சரி, அதை வந்து உள்வாங்கணும். மக்களோட பிரச்சனையை உள்வாங்கணும். மக்களோட பிரச்சனையை எந்த இடத்துல போய் நின்று நீ களமாடுறியோ அப்போ தான் உனக்கான மக்கள் தேடுவாங்க. நமக்கான தலைமை இவர் தான்டா அப்படின்னு தேடுவாங்க. பிரச்சனையை மட்டுமே சார்ந்து சார்ந்து போகணும். நீ விளம்பரத்தை மட்டுமே சார்ந்து போனீங்கன்னா உனக்கான இடம் கிடைக்காது தமிழ்நாட்டில். மிஞ்சி போனான்னா இந்த சின்ன சின்ன பசங்க, புரிதல் இல்லாத பசங்க ஒரு 4% ஓட்டு போடுவாங்க, அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் நீ வந்து ஆட்சி பிடிக்கணும் அப்படின்ற சிந்தனைலாம் அவருக்கு சரியான முறையில் களமாடினா பிடிக்கலாம். நீ இந்த மாதிரி மக்கள் பிரச்சனையை நான் கையில் எடுக்க மாட்டேன், வெறும் விளம்பர பிரச்சனை மட்டும்தான் நான் கையில் எடுக்கணும் போது அது சாத்தியமாகாது.
அவரு தெரியல, இளைஞர்கள் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்காங்க. அந்த அளவுக்கு பெருசாக ஸ்கைனாகுமான்னு தெரியல. கிராமப்புறங்கள்லாம் அந்த அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு சில மாவட்டங்களில் நல்லா இருக்குது, ஒரு சில மாவட்டங்களில் அவருக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இல்லை.
மக்களுக்கான தலைவராக இல்லாமல் இருக்காருன்னா அவரோட வந்து பின்னாடி சொல்லப்படுற ஒரு விஷயம், அவர் வந்து சரியாக உள்வாங்கலை. அப்படி இல்லைன்னா இதை எப்படி எடுத்துக்கணும்னா, மக்கள் மேலே சரியான அபிப்பிராயம் வரல, களத்தில் இறங்கி போராடணும், இது மிகப்பெரிய பெரு களம், அந்த களத்தில் இறங்கி மக்களுக்காக போராடணுன்ற ஒரு சிந்தனை இன்னும் ஏற்படலை. ஏற்பட்டாதான் அது வரும்.
பார்க்குற அவர் நேரடியாக அரசியல் வரணும்னு நினைக்கிறாரு. மக்கள் பிரச்சனைலாம் அவருக்கு தேவையில்லை. மக்கள் நேராக ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆயிடணும், அதுதான் அவருடைய கொள்கை, அவருடைய சித்தாந்தம் அதாக தான் இருக்குது. மக்கள் பிரச்சனையை பற்றியோ இல்லை மக்கள் கஷ்டப்படுறாங்க, இப்போ நிறைய இடத்துல வீடை இடிக்கிறாங்க, வேறு பிரச்சனை கவர்மெண்டால் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் எடுத்து பேசுனா தான் அரசியல். அதை வச்சு தான் மக்கள் வந்து இவர் நல்லவராக கெட்டவராக புரிஞ்சுப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. மாநாடு போட்டுட்டா அரசியல் வந்துடலாம், மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, கூட்டத்தை கரெக்டாக மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்ற அளவுக்கு தான் இருக்கார் அவர்.
அம்மா அப்படி பார்த்தா யார் தாம்மா குடும்பமாக இல்லை, எல்லாருமே குடும்பமாக தாம்மா இருக்கிறாங்க. இப்போ ஜெயலலிதா இருந்தாங்க, இருக்கிற வரைக்கும் ஒன்றும் தெரியல. இப்போ ஜெயலலிதா போனாங்க, இப்போ அந்த கட்சியில் யாருமே யார் தலைமைன்னு எதுவுமே தெரியாமல் தானே இருக்கிறாங்க. அதனால் நம்ம அவங்கள வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? இவங்க குடும்பம் குடும்பமாக இருந்தாலும் மக்களுக்கும் பண்ணின்னு தானே இருக்கிறாங்க. இப்போ பெண்களுக்கு ஃப்ரீ பஸ்ஸு கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் வேறு 1000 ரூபாய் அலௌன்ஸ்மெண்ட் பண்ண அந்த மாதிரி நிறைய ஸ்கீம் வருதுல்ல. அதனால் அவர் தான் பெஸ்ட்டு.
இந்த ஒரு ஆண்டு காலம்லாம் வச்சு அவங்க ஒன்றுமே களத்தில் கலங்க முடியாது. இந்த தமிழ்நாடு அரசியல் மற்ற மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு அரசியல் ஆல்வேஸ் டிஃப்ரெண்ட். இங்கெல்லாம் 25 வருஷம் 50 வருஷமாக பணியில் இருந்தவங்களால தான் ஜெயிக்க முடியும். ஒரு வருஷத்துக்குள்ள இவர் களங்காண்டு ஆட்சியை பிடிக்கணுன்றது கனவு திட்டம் தான். சினிமாவில் டுவேட் பாடுற மாதிரி தான்.